ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தியை பற்றின ஒரு பதிவு தான். எந்த நாள் வருது, எந்த தேதி வருது, நம்ம வழிபாட்டுக்கு உகந்த நேரம் எது, பாதம் வரையும் முறை எது, நம்ம வழிபாட்டுக்கு தவிர்க்க வேண்டிய நேரங்களையும் சரி பார்க்கலாம். அதே டயத்தில் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த, அதாவது நம்ம சிரமப்படாமல் நிமிஷத்தில் சமைக்காமல் பண்ணக்கூடிய ஒரு 5 பிரசாதங்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். எளிய முறையில் கிருஷ்ணரை எப்படி நம்ம வீட்டுக்கு குழந்தை கிருஷ்ணரை வர வைக்கலாங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம anmeegam kurippugal சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணா கண்ணா என்றாலே நம் மனது ஆனந்தத்தில் ஆழ்ந்திடும். அப்படிப்பட்ட கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தினத்துல தான் நமக்கு கிருஷ்ணர் அவதரித்தார். அந்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடுறோம். நாட்டுல தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக அவதாரம் எடுத்தவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை கிருஷ்ணர் தான். அதே டயத்துல மக்களுக்கு பல பல மக்கள்கிட்ட பல பல லீலைகள் புரிந்து நம்மளோட சந்தோஷத்தை ஆட்படுத்தியவர் நம்மளை அப்படிங்கிறது கிருஷ்ணர் கதைகள் கேட்கும் போதே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். முதல்ல பாதம் வரைகிற முறையை பற்றி பார்த்துடலாம். இப்போ குழந்தை கிருஷ்ணரோட பாதங்கள் நம்ம எப்படி வரைகிறதுங்கிறத பற்றி பார்த்தலாம். அவரோட பாதம் நம் வீட்டு வாசல், அதாவது நம்ம வாசல் தெளித்து கோலம் போடும்ல முன் வாசல், அந்த இடத்துல இருந்து நம்ம வீட்டுக்குள்ள வரைக்கும் நமக்கு வர்ற மாதிரி பாதங்கள் குழந்தை கிருஷ்ணரோட பாதங்கள் வரையலாம். ஸோ குழந்தை கிருஷ்ணரோட பாதங்கள் வரைகிறது எப்படி அப்படின்னா நம்ம கை மூலமாக வரையலாம். இல்லை குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களோட கால் தடத்தை வந்து அரிசி மாவுல பதிச்சு நம்ம அதுல இருந்து நம்ம வரையலாம். அப்படி இல்லை அப்படின்னா கையில வரைகிறது எப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அந்த மாவு பக்குவம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தியும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நான் இப்போ வந்து எங்க வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கு போட்ட பாதங்கள் பத்தி தான் போட்டிருக்கேன். அதாவது நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுறோம், முன் வாசல்ல இருந்து நான் வீட்டுக்குள்ள வரைக்கும் இப்போ தலைவாசல் வழியா வர்றோம். ஸோ இது பாருங்க, பூஜை அறை வரைக்கும் நமக்கு கண்டிப்பா இந்த மாதிரி பாதங்கள் நம்ம வரையணும். குழந்தைகள் இருந்தால் குழந்தைங்களோட கால் தடத்தை நம்ம வைக்கலாம்.
இப்போ பாதம் வரைகிறதுக்கு நான் வந்து ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதாவது அந்த கிண்ணம் வந்து கொஞ்சம் அகலமான கிண்ணமாக எடுத்துக்கோங்க. நம்ம கைகளை வந்து ரெண்டு கையையும் உள்ளே வச்சு நம்ம தொட்டு நம்ம வந்து பாதம் வைக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, அதாவது திக்கான பதத்தில், அதாவது ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. நம்ம தொட்டு கையில் தொட்டு இப்படி விட்டு பார்த்தோம் அப்படின்னா கீழே ட்ராப் விழக்கூடாது. அது மாதிரி தண்ணியாக இருந்தாலும் அந்த சொட்டு விட்டது அப்படின்னா தண்ணியாக இருக்கும், நமக்கு டார்க்காக நம்ம அச்சு விழாது. ஸோ நம்ம ரெண்டு கையையும் பயன்படுத்தி லெஃப்ட் லெக்கையும் ரைட் லெக்கையும் நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு கைகளில் வந்து அந்த விரலுக்கு வந்து கொஞ்சம் மாவு தொட்டுட்டு அந்த கால் விரல்கள் நமக்கு வரையணும்ல, அதுக்கு வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு, நம்ம அரைச்சி வச்சிருக்க பச்சரிசி மாவை தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கால் பாதங்களை நம்ம வரைஞ்சிக்கோங்க. அதில் வந்து நடுவில் வந்து ஒரு குங்குமம், அதாவது கால் பாதத்தில் நம்ம குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சு பாதத்தில் நடுவில் வச்சு நம்ம வரவேற்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. குழந்தைங்க இருந்தது வீட்டில் அப்படின்னா குழந்தைங்களோட கால் வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கால் தடம் வந்து நல்லாவே அழகா குழந்தை கிருஷ்ணர் வீட்டுக்குள்ளே வெளிவாசல்லேருந்து உள்ளே வர்ற வரைக்கும் நம்ம பண்ணலாம். ஸோ இப்போ 5 வகையான பிரசாதங்கள் என்ன வைக்கிறது மிக உகந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாராலையும் நம்மளால் தட்டை, முறுக்கு, சீடை அப்படிங்கிறது பண்ண முடியாது. எளிமையாக இப்போ வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா எளிமையாக பண்ணுறதுனா கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தது பார்த்தீங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட பொருள்கள். அதாவது முதல்ல வந்து பால் கண்டிப்பாக வைக்கணும். இந்த 5 பிரசாதமும் கண்டிப்பாக இருக்கணும். பால், தயிர் வச்சிருக்கேன் ரெண்டாவது கிண்ணத்துல. அடுத்து வந்து மோர், நல்லா மோர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிகவும் பிடித்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெய். வெண்ணெய் வந்து இது வந்து வீட்டில் செஞ்ச வெண்ணெய் தான். இந்த மாதிரி வீட்டில் செஞ்ச வெண்ணெய் இருந்ததுன்னா வச்சுக்கலாம், இல்லை கடையில் வாங்கி வைக்கலாம். இந்த லிங்க்கு கூட நான் நம்மளோட தமிழ் ஃபுட் சமையல் சேனல், இன்னொரு சேனல் வந்து தமிழ் ஃபுட் சமையல் சேனல், அந்த சேனலில் பண்ணதான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன் நான். அதை கூட நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த நெய்யும் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி தமிழ் ஃபுட் சமையல் சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவல், அதாவது மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் தான். குழந்தை கிருஷ்ணர் இல்லையா, அவருக்கு வந்து என்ன prasadam வச்சாலும் ஏற்றுக்குவார். ரொம்ப ஆடம்பரமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே டயத்தில் நம்மளால பண்ண முடிஞ்சால் ரொம்பவே நிறைய பண்டங்கள் வந்து நம்ம செஞ்சு வச்சு நம்ம கிருஷ்ணரை வர வைக்கலாம். அவல் கொஞ்சம் அதில் பால் சேர்த்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதாவது சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான். அதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இந்த பிரசாதங்களே போதுங்க. அவ்வளவு எளிமையான பிரசாதங்கள். குழந்தை கிருஷ்ணர் நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த பிரசாதங்களை ஏற்றுக்குவார், எளிமையாக செஞ்சாலும். இப்போ பாதம் வரைகிற முறையை பற்றி பார்த்தாச்சு. பூஜை முறை எப்படி எளிமையாக பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல எந்த காரியம் பண்ணாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம தொடங்கணும். அதனால மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அதை ஒரு வெற்றிலையிலையோ இல்லது வாழை இலையிலையோ வச்சுக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு அருகம்புல் வச்சு நம்ம ஒரு விநாயகர் துதி சொல்லிக்கலாம். அடுத்து குலதெய்வத்துல ஒரு செம்பு நிறைய தண்ணி வச்சு அதுல மஞ்சள் குங்குமம் சேர்த்து குலதெய்வத்தோட ஸ்லோகன் சொல்லி குலதெய்வத்தை வழிபட்டுக்கோங்க. அடுத்து கிருஷ்ணருக்கு ஒரு படம் இருந்தது அப்படின்னா வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைங்களை வந்து கிருஷ்ணர் வேடம் அணிவிச்சு நம்ம மகிழலாம். குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடம் போட்டுட்டு வீட்டில் வந்து ஒரு மேடையில் கிருஷ்ணர் படம் இருந்தால் கிருஷ்ணர் படம், இல்லாத பட்சத்தில் நம்ம விளக்குக்கு முன்னாடியே கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்ம செஞ்சிருக்க பிரசாதங்களை படைச்சிடணும். வெற்றிலை பாக்கு, தேங்காய், அப்புறம் நம்ம என்ன prasadam பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜைக்கு தீப ஆராதனைகள் காமிச்சு நம்ம வழிபாடை எளிமையாக முடிச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப அதிகமாக நம்ம வழிபாடு பண்ணுறதில்ல. அன்றைய கிருஷ்ண ஜெயந்தி நம்ம எப்போ வருதுன்னு பார்க்கலாம். அஷ்டமி திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி தொடங்கிறது. 9:21க்கு, அதாவது 18ஆம் தேதி இரவு நமக்கு தொடங்குது. முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை 10:59க்கு நமக்கு அஷ்டமி 19ஆம் தேதி நமக்கு முடியுது. கிருஷ்ணர் அவதரித்தது நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவு தான் நமக்கு வந்து கிருஷ்ணர் அவதரித்தார். அதன்படி நம்ம வந்து சில மாநிலங்கள்ல அன்றைய 18ஆம் தேதியே நள்ளிரவை நமக்கு கொண்டாடுவாங்க. நம்ம கொண்டாடுறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவதரித்த பிறகு மறுநாள் நம்ம கொண்டாடுறோம். அதாவது அஷ்டமி அதிகமாக இருக்கிற நாள். ஸோ வழிபாட்டுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம வழிபடுற நேரம் வந்து நல்ல நேரங்களை கௌரி நல்ல நேரங்களை வழிபடுறது மிக சிறப்பு. இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபடுறதுனால 19ஆம் தேதி வழிபாடு பண்ணலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில். காலை நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 9:15 10:15 வரைக்கும் காலை நல்ல நேரம் இருக்கு. நல்ல நேரம். அதே இது மாலை பார்த்தீங்கன்னா 4:30 5:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 12:15 1:15 வரைக்கும் இருக்கு. அதே டயத்து மாலையில பார்த்தீங்க அப்படின்னா 6:30 7:30 வரைக்கும் நல்ல நேரம் தான். நம்ம நல்ல நேரங்களில் வழிபாடு பண்ணலாம் கௌரி நல்ல நேரத்துல. தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்யறதுனாலும் சரி, ராகு காலத்துலையும் சரி யமகண்டத்திலையும் தவிர்க்கிறது மிக சிறப்பு. ராகு காலம் எப்போ வருது அப்படின்னா காலை 10:39 இருந்து 12:12 வரைக்கும் இருக்கு. பிற்பகல் யமகண்டம் பார்த்தோம் அப்படின்னா 3:18 4:51 வரைக்கும் இருக்கு பிற்பகல்ல. இந்த நேரங்கள்ல தவிர்த்துறது மிக சிறப்பு. அதனால இந்த நேரங்களை தவிர்த்துட்டு நம்மளால முடிஞ்ச நல்ல நேரங்கள்ல இந்த ரெண்டு நேரம் கண்டிப்பா தவிர்த்தணும். மற்ற நேரங்கள்ல கூட உங்களுக்கு தோதி இல்லைன்னா, சொன்ன நல்ல நேரங்கள்ல இல்லைன்னா மற்ற நேரங்கள்ல நீங்க பண்றத மிக சிறப்பு.
அன்றைய தினம் நாம சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் நமோ வாசுதேவாய நமக அப்படிங்கிற மந்திரம் எளிமையான மந்திரம் தாங்க. இந்த மந்திரம் சொல்லணும். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டு குழந்தைங்கள் இல்லாதவங்க கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அடுத்த வருடத்துக்குள்ள எங்களுக்கு வந்து நீங்களே குழந்தையா வந்து பிறந்து எங்கள் வீட்டில் இந்த கிருஷ்ணர் குழந்தை கிருஷ்ணர் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஆண்டுக்குள்ளே நம்ம வீட்டில் ஒரு குழந்தை கிருஷ்ணர் இருப்பாங்கங்க. இந்த வழிபாட்டை தவறாமல் பண்ணுறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு அறிவு பெருகும், குழந்தைங்களோட ஆரோக்கியம் செழிக்கும், அவங்களோட குழந்தைங்களோட சந்தோஷம் நிலைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். குழந்தைங்க சந்தோஷமா இருந்தாலே நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சந்தோஷம்தான். அதே மாதிரி சந்தோஷங்கள் ஆனந்தம் எல்லாமே வர்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Krishna jayanthi வழிபாடுங்கிறது மிக உகந்தது. குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.